நான் இன்றைக்கி எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர். அதாவது நம்ம மண்டலூர் வந்து இந்த பக்கம் வந்து திருப்போரூர் வரப்பாதான் இருக்குது. இங்கே வந்து திருப்போரூர் வந்துடும். அதே மாதிரி இங்கேருந்து மாமல்லபுரம் போகிறது ரொம்ப பக்கம். அங்கே இருக்கக்கூடிய திருப்போரூரில் இருக்கேன். இது திருப்போரூரில் கந்தசுவாமி ஆலயம், முருகனுடைய ஆலயம் தான். இந்த ஆலயத்தோட இதை பாருங்கள், கோபுரத்தை பாருங்கள். இதுதான் ஆலயம். இந்த பக்கம் 2-3 கோபுரம், ஒரு விமானங்கள் தெரியுது பாருங்கள். ஒரு விமானங்களாக தெரியும். நுழைவாயில். இதுதான் நுழைவாயில். இங்கே ஒரு குளம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய குளம், பிரம்மாண்டமான குளம் இருக்குது. இந்த குளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு அரும்பாறை இதெல்லாம் இருந்துச்சுன்னா வெள்ளம் வாங்கி போட்டு வழிபட்டோம்னா அது தீரும். இப்போ இந்த கோவிலும் இந்த குளத்தையும் உருவாக்கிய சிதம்பரம் சுவாமிகளுடைய சிவசமாதிக்கு தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கோவிலை வந்து எடுத்துகிட்டு போகலான்னு தான் வீடியோ எடுக்கலாம் வந்தோம். ஏற்கனவே நம்ம இந்த கோவிலை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். இந்த மைய மண்டபம் இருக்குது பாருங்க, உள்ள மைய மண்டபம் இருக்குது. அந்த குளம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு பாருங்க. இதுக்கு பக்கத்தில், அதாவது இந்த திருப்போரூர் பக்கத்தில், திருப்போரூருக்கு மிக அருகில் உள்ள கண்ணகப்பட்டு, அங்கே தான் அவருடைய சீவசமாதி இருக்குது. நம்ம அங்கே போகலாம், அங்கே போவோம். இப்போ நம்ம திருப்பூர் முருகனை வழிபட்டுட்டு அங்கே போகிறோம். வாங்க நம்ம கண்ணகப்பட்டுக்கு போகலாம். அது பக்கத்தில் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கண்ணகப்பட்டு இருக்குது, அங்கே போவோம் வாங்க. இப்போ கோவிலை முருகனை வழிபட்டு வந்தாச்சு. இப்போ அந்த கண்ணகப்பட்டு, அதாவது சிதம்பர சுவாமிகள் வந்து மதுரையிலேருந்து வந்தவர். இங்கே வந்து கனவுல சொல்லி தான் அந்த கோவிலை கட்டினார். அந்த அவர் சிவசமாதி அடைஞ்ச இடம் இருக்குது. அவர் தான் விபூதியை வந்து காசாக மாற்றிய ஒரு சித்தர். அவரோட சிலை கூட இங்கே வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. அதில் வள்ளலார் சிலை, முருகன் சிலை, எல்லாருடைய அந்த சிலை சிற்பமும் இங்கே இருக்குது. நம்ம போய் அந்த சிதம்பர சுவாமிகளோட சிவசமாதிக்கு போகலாம். நாங்கள் இந்த வழியாக தான் போகணும். இந்த வழியாக போய் பார்ப்போம். வாங்க போவோம். இப்போ நம்ம சிதம்பரம் சுவாமிகள் அந்த சீவசமாதி செல்லக்கூடிய பாதைக்கு வந்துட்டோம். இதுதான் திருப்போரூர் வந்து வண்டலூர் போகிற ரோடு. இந்த பாதையில் இப்போ உள்ளே வந்தீங்கன்னா இங்கே தோரண வாயில் இருக்கு பாருங்க. இதுதான் அவருடைய சீவசமாதி. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். வாங்க உள்ளே செல்லலாம். அப்படியே போய் இந்த வழியாக உள்ளே போனோம்னா சிதம்பரம் சிவசமாதியுடைய சமாதியை பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். இன்னைக்கு பாருங்க, ஒரு அற்புதமான சித்தர், பல சித்து வேலைகளை செய்த சித்தருடைய சீவசமாதியில் தான் இருக்கும். இதுதான் அந்த சித்தரோட சீவசமாதி பாருங்க, சிதம்பரம் சுவாமிகள். இந்த சுவாமிகள் வந்து இங்கே திருப்போரூர், செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் இருக்கக்கூடிய கந்தசாமி கோவிலை பற்றி எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க. அந்த கந்தசுவாமி கோயிலை அமைய காரணமாக இருந்தவர் இந்த சிதம்பரம் சுவாமிகள். அவருடைய சீவசமாதி, அவருக்கு இறுதி காலம் இதான் சீவசமாதி அடைஞ்சார் சொல்கிறாங்க. இங்கே உள்ள பார்த்தீங்கன்னா கற்களால் வந்து ஃபுல்லாக மண்டபம் கட்டியிருக்காங்க. உள்ள அதுக்கு பின்னாடி வந்த சித்தர்கள், அதுக்கு பின்னாடி அவர் வழித்தொட்டு வந்தவங்களுடைய சீவசமாதிகளும் உள்ளே இருக்குது. இங்கே வந்து பார்க்கலாம். உள்ள வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இந்த சித்தர் வந்து என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு பார்த்தீங்கன்னா, அந்த கந்தசுவாமி கோயில் கட்டும்போது அந்த கோவிலுக்கு வேலை செய்ய வருவாங்க இல்லையா, வேலையாட்கள், அவங்களுக்கு விபூதி அள்ளி கொடுக்க அந்த விபூதியெல்லாம் பணமாக மாறிடுச்சாம். அந்த மாதிரி ஒரு சித்து வேலைகளை செய்து அந்த கோயிலை கட்டியிருக்கிறார் இந்த சித்தர். இந்த மேலே இருக்கார் பார்த்தீங்களா, இவர் தான் சிதம்பரம் சுவாமிகள். இவர் மதுரையை பூர்வீகமாக கொண்டவர். மதுரையிலே பிறந்து மதுரையிலே வளர்ந்து மீனாட்சி இவரை ஆட்கொண்டு அவருடைய கனவுல வந்து இங்கே முருகன் சிலை இருப்பதாக சொல்லி அதுக்கு பிறகு இந்த செங்கல்பட்டுக்கு மாவட்டத்துக்கு வந்து திருப்போரூரை வந்து உருவாக்குறாரு. திருப்போரூரில் தான் அந்த ஒத்த பனை மரம், ஒத்த பணத்து மரத்தடியில் தான் முருகப்பெருமான் வந்து அந்த பணம் பாத்திரம் வச்சுருப்பாங்க உள்ள கோயில். அங்கே நீங்கள் திருப்போரூர் முருகன் கோயில் போனீங்கன்னா பார்க்கலாம். அந்த பணம் பாத்திரம் சொல்லக்கூடியதில் முருகப்பெருமானுடைய சிலை கிடைக்கப்பட்டு எடுத்து நிறுவியிருக்காங்க. அந்த பணம் பாத்திரத்தையும் அங்கே ஒரு கண்ணாடி பள்ளியில் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், மண்டபங்கள்லாம் அவருக்காக கட்டியிருக்காங்க. குரு பூஜைகள் நடத்துகிறாங்க. இங்கே குரு பூஜை நடத்தி இங்கே பாருங்கள், அப்புறம் கற்களை கொண்டு மண்டபமும் செங்கற்களை கொண்டு மண்டபம் உருவாக்கியிருக்காங்க. ரெண்டு வழி இருக்குது பாருங்க அந்த பக்கம். இங்கேயும் அவருடைய சிவசமாதியோடைய அந்த சுதை சிற்பம் பார்க்க முடியும். இதுதான் அவருடைய சிவசமாதியோட இருக்கக்கூடிய பகுதி. இங்கே தான் நம்ம வந்திருக்கோம். நீங்கள் அதாவது இந்த சித்தர்கள் அற்புதத்தை எழுதும்போது இங்கே வரும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஒரு வைப்ரேஷன் கிடைக்குதுன்றாங்க. எப்படின்னா அந்த சிதம்பரம் சுவாமிகள் இன்றும் இன்றும் இந்த இடத்துல இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காராம். இங்கே வந்து அடிக்கடி வந்து அதாவது இங்கேருந்து சுரங்கம் அமைச்சு அந்த கோவிலுக்கு போவாராம். இருக்கிறதா கோயிலுக்குள்ளே சுரங்கம் இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. ஆனால் உள்ள உள்ள கற்களால் கட்டப்பட்டிருக்கு. இப்போ தான் அந்த மண்டபங்களை எழுப்பியிருக்காங்க. அங்கே அந்த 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 கற்கள் கல்லால் செய்யப்பட்ட மண்டபத்தை பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த மண்டபத்தில் அந்த மண்டபம்லாம் பழமையான மண்டபம். அதுக்கு பிறகு அதை கட்டியிருக்காங்க. இங்கே கூட அவருடைய சுதை சிற்பம் இருக்கு பாருங்க. நீங்களும் திருப்போரூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கண்ணகப்பட்டில் இருக்கக்கூடிய சிதம்பரம் சுவாமிகளை சிவசமாதிக்கு வாங்க. நம் வாழ்வியல துன்பங்கள் எல்லாம் தொலைந்து நல்ல நன்மை கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வழிபடுங்க. இதுதான் அந்த பழமையான அந்த சிவசமாதியோட அமைப்பு. இங்கேருந்து பார்த்தா தெரியும். இங்கேருந்து பாருங்க, உள்ளே போக முடியாது. இங்கேருந்து பார்த்துக்குவோம். அங்கே உள்ளே இருக்கு பாருங்க சமாதி. இதான் வர்ற வழி. இந்த பக்கம் கேட்டு திறந்துருக்கோம். நீங்கள் வந்தால் வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பாக முருகப்பெருமான் எந்த அளவுக்கு மீனாட்சி அம்மனோட அருள் அவருக்கு கிடைச்சிருக்கு பாருங்களேன். அவர் குருவை தேடி அலையும் போது தான் முருகனே அவர் குருவாக வந்து அந்த கோவிலை கட்ட வச்சிருக்காரு. அந்த கந்தசுவாமி கோவிலை அவருடைய சீவசமாதியில் தான் நம்ம இருக்கோம். போர்டெல்லாம் கூட போட்டிருக்காங்க பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் கந்தசுவாமி கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த சிதம்பரம் சுவாமியோடைய சீவசமாதிக்கு வந்து வழிபட்டுட்டு போங்க. அவர் எப்படியெல்லாம் அந்த விபூதியை பணமாக மாற்றியிருக்காரு, எந்த ஒரு சித்து வேலைகள்லாம் செஞ்சிருக்காரு இல்லையா, இன்னமும் இவரோட இங்கே இருப்பதாக, இங்கே நடமாட்டங்கள் இருப்பதாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்தால் அவரை பார்த்து வழிபட்டு போங்க. உங்களுக்கு அடுத்த அந்த உங்களுக்கு கிடைக்கிற பாக்கியம் நல்லா பாக்கியமாக இருக்கட்டும். நீங்கள் வந்து வழிபடுங்க, எல்லா பாக்கியங்களும் கிடைக்கட்டும்.